இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 31/1/2025 தை 18 ஜனவரி வெள்ளிக்கிழமை, துவிதிகை, அவிட்டம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராகுகாலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் நலம், மிதுனம் சினம், கடகம் வரவு, சிம்மம் இரக்கம், கன்னி நட்பு, துலாம் பகை, விருச்சிகம் லாபம், தனுசு தோல்வி, மகரம் அதிர்ச்சி, கும்பம் கீர்த்தி, மீனம் பெருமை. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.